நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலேன்னு. இது சும்மா பேச்சுக்கு சொன்ன வார்த்தை கிடையாது. இது அவர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதையே இரு அவர்களுக்கு. அதுவும் குறிப்பா சந்திரனோட ஒரு தப்பு அவரோட வாழ்க்கையை மட்டும் இல்லாம இன்னும் அவர்களுக்கு நம்ம ஜாதகத்துல நடக்கிற திருமண பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது என்ன கதை? ஜோதிட ரீதியா இது எப்படி வேலை செய்யுது? வாங்க பார்க்கலாம். இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, இந்த பழமொழியை நாம எல்லாரும் கேட்டிருப்போம். ஆனா இது அவர்களுக்கு பின்னாடி இருக்கிற கதையும் அது ஜோதிடத்துல எப்படி பிரதிபலிக்குதுங்கிற விஷயமும் ரொம்பவே ஆச்சரியமானது. அந்த காலத்துல குரு பகவான் கிட்ட சீடரா சேர்ந்து சகல வேதங்களையும் கத்துக்கிட்டு வந்தாரு சந்திரன். சந்திரனோட அறிவையும் குணத்தையும் பார்த்து குரு அவர்களுக்கு அவர் மேல தனி பாசம் உண்டு. ஆனா குருவோட மனைவி தாராதேவி சந்திரனோட அழகில் மயங்கி அவரை தப்பா வழி நடத்துறாங்க. சந்திரனும் ஒரு நிமிஷம் அறிவு மழுங்கி குருவோட மனைவி கூட உறவு வச்சுக்கிறாரு. இது தெரிஞ்ச குரு பகவான் கோபத்துல சந்திரனர் அவர்களுக்கு சாபம் கொடுக்கிறாரு. இதனாலதான் அந்த பழமொழியே உருவாச்சு. இந்த ஒரு சம்பவத்தோட தாக்கம் ஜோதிட சாஸ்திரத்துல இன்னைக்கும் பேசப்படுது. பொதுவா ஒருத்தரோட ஜாதகத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தா அது குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. இது அந்த ஜாதகர் அவர்களுக்கு பெரிய யோகத்தையும் உயர்வையும் தரும். ஆனா இதே குருவும் சந்திரனும் ஜோடி சேர்ந்து ஒருத்தரோட ஜாதகத்துல ஏழாம் இடத்துல இருந்தா கணக்கு அப்படியே தலைகீழா மாறிடும். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது ஒருத்தரோட திருமண வாழ்க்கையை குறிக்கிற இடம். குரு அவர்களுக்கு தன் மனைவியோட சந்திரன் இருந்த அந்த பழைய கசப்பான நினைவு வர்றதால அந்த ஜாதகரோட திருமண வாழ்க்கையில சில சிக்கல்களை ஏற்படுத்திடுறாரு. இதுதான் புலிப்பாணி சித்தர் தன்னோட பாடல்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பால்கடல் போன்ற சந்திரனும் குருவும் ஏழாம் இடத்துல ஒன்னா சேர்ந்தா அவரோட மனைவி அவரை விட்டு விலகிடுவா அப்படின்னு அந்த பாட்டு சொல்லுது. இதனால அந்த ஜாதகரோட குடும்பத்துல நிம்மதி குறைஞ்சு திருமண வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாவே மாறிடுது. யோகம் தர வேண்டிய அதே கிரகங்கள் இடம் மாறும்போது இப்படி ஒரு பாதிப்பை கொடுக்கிறது நிஜமாவே ஒரு விந்தை தான். அப்போ ஒரு ஜாதகத்துல கிரகங்களோட சேர்க்கை மட்டும் முக்கியம் இல்லை, அது எந்த இடத்துல இருக்குங்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல குருவும் சந்திரனும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் அவர்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.